பொன்னேரி தேவத்தம்மன் கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட தேவத்தம்மன் நகரில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு தேவத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. சிறப்பு பூஜையுடன் லட்சுமி அம்மன் கோவில் வளாகத்திலிருந்து பூசாரி காஞ்சனம்மா தலைமையில் துவங்கிய ஊர்வலத்தில் மஞ்சளாடை அணிந்து விரதமிருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் சுமந்து முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து தேவத்தம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து பெண்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவின் நிறைவாக தேவத்தம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.